படம் நல்லா இருக்கு.
இந்த படம் பயங்கரமான கம்யூனிஸ்ட் அரசியல் பேசியிருக்குது, சூப்பரா இருக்கு.
நல்லா இல்லைண்ணா.
ஓகேண்ணா, ஒரு டைம் பார்க்கலாம்.
ஓகே, நல்லா தான்.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஏன் ரொம்ப எமோஷனல் ஆகுற? நீ படம் பாத்தியா?
கட்சி ஜாதியா
நல்லா இருக்குப்பா, பார்க்கலாம். மக்களோட வந்து பார்க்கலாம். ஒரு டைம் பார்க்கலாம்.
பார்க்கலாம், பார்க்கலாம், படம் நல்லா சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு சார். சார் சார் படம்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அந்த ரசிகர்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். நான் காம இதுக்கு பதில் சொல்ல தெரியல சார். படம் அழகா இருக்கு சார்.
ஆக்சுவலாக வந்து நானும் ஒரு கருப்பு சட்டக்காரன் தான். ஆக்சுவலாக வந்து சாதி ஒழிப்பாக இருக்கட்டும், சமூக விடுதலையாக இருக்கட்டும், பெண்ணடிமைத்தனமாக இருக்கட்டும், இந்த மாரி ஒரு விடுதலை எல்லாத்தையும் ஒரு தனிப்பட்ட கருப்பு சட்டக்காரங்களா கம்யூனிஸ்டுக்காரங்களா அதை எடுத்து பேசினா அந்த சமூகத்தில் ஏற்றுக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து வெற்றிமாறன் சார் அவர்கள் வந்து இதை திரைப்படம் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு சேர்க்கறது இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பெரியாருடைய கொள்கையாக இருக்கட்டும், அம்பேத்கருடைய கொள்கையாக இருக்கட்டும், தோழர் கார்ல் மார்க்ஸ், சேகுவாரா இவங்களுடைய கொள்கையை திரைப்படம் மூலயமா மக்கள்கிட்ட கொண்டு போகிறது வெற்றிமாறன் சாருக்கு எங்களுடைய ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக நானும் ஒரு கருப்பு சட்டக்காரன் தான், அதனால உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்டுக்கு வந்து படம் வந்து விறுவிறுப்பாக போகிறதுங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருக்கு. செகண்ட் பார்ட்ல வந்து ஆக்சுவலாக நானும் வந்து ஒரு வாத்தியார் தான். நானும் வந்து சமூகத்துக்கு வந்து இது வரைக்கும் 12 வருஷமா ஃப்ரீயாக டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். மக்களுக்கு சொல்லி தரது, மாணவர்களுக்கு சொல்லி தரது பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ், சேகுவாரா தான். ஆக்சுவலாக இதில் வந்து என்னன்னா வாத்தியார் சேர்த்தது வந்து நாளைக்கு வாத்தியார் மாரி நானும் இருக்கலாம், என்ன மாரி இன்னும் பின்னாடி வர தோழர்கள் இருக்கலாம். இது வந்து ஒரு அதாவது சேகுவாரா சொல்லுவார், விதைகள் உறங்கலாம், விதைத்தவன், அதாவது விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் ஒருபோதும் உறங்காது அப்படிம்பாரு. அதுதான் வாத்தியாருடைய கேரக்டர். படம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு படம். Okay, thank you sir, thank you.
படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டு கம்பேர் பண்ணும்போது செகண்ட் பார்ட்டு கொஞ்சம் லேக்காக தான் இருக்குது. ரொம்ப டைலாக் லென்த்தாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அவ்வளோ காட்டல. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. செகண்ட் பார்ட்டில் லென்த்தாக பேசிட்டு இருக்காங்க. அது வந்து ஆனால் புரட்சிகரமாக தான் பேசுகிறாங்க. அது பார்க்குற ஆடியன்ஸ் கொஞ்சம் சலுப்பாக இருக்கும். விஜய் சேதுபதி ட்ராவல் தான் அதிகமாக இருக்குது. சூரி வந்து லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் அவருடைய ட்ராவல் இருக்குது. அவருக்கு பெருசாக ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அவர் விஜய் சேதுபதியுடைய வாழ்க்கை வரலாறு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அவர் எதனால என்னென்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி அதை மட்டும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ. ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ண
படம் நல்லா இருக்கு.
விடுதலை அதிகாரத்திற்கு எதிரான சாமானியனின் குரல் பயங்கரமா இருக்கும். கதை பயங்கரமா இருந்தா படம் பயங்கரமா ஓடுன்றது இந்த ஒரு படம் சாட்சி.
நல்லா இருந்துச்சு.
எப்படி சொல்றது, நல்லா இருந்துச்சு.
நோ வெற்றி மாற பண்ணா தரமா தான் இருக்கும்.
இது ஒரு படம், இது ஒரு படம் தான். ஏன்னா படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சில பேர் சொல்லலாம். ஆனா அவங்களுக்குள்ள டேஸ்ட் அது. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஒரு விஜய் சேதுபதி ஃபேனா இல்லாம நான் சொல்றேன், பார்த்து ஒன்னோட இது பார்த்து அருமையா இருக்கு. இது வந்து ஃபியூச்சர்ல நடக்கிறத, நமக்கு நடக்கிறத ஒரு படமா சொல்லியிருக்காங்க. ஆனா படத்து மூலியமா சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். நம்ம என்ன நமக்கு என்ன நடந்துட்டு இருக்கு இங்க, நம்ம லாஸ்டா என்ன பண்ண போறோம், அதை வந்து ஒரு படமா சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு பிடிக்காம கூட போகலாம், ஒவ்வொருத்தரும் ஒரு டேஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா பிடிச்சிருக்கு, படம் பிடிச்சிருக்கு, படம் அருமையா இருக்கு.
இதுல சூரியோட டிராவல் அதிகமா இருக்கா, விஜய் சேதுபதியோட?
இல்ல, யாரு டிராவல்ன்றது அதிகம் இல்ல, யாரு கதை சொல்றாங்கன்னா முக்கியம்.
கதையோட தான் பாக்குறீங்க.
கதையோட கதை தான் பிடிச்சிருக்கு. வெற்றி மரம் அந்த படமா வச்சு நமக்கு என்ன சொல்ல வராரு, நீங்க எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத கரெக்டா சொல்ல வராப்புல. இதுல சூரியோட டிராவல் அதிகமா, விஜய் சேதுபதி டிராவல் அதிகமா பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி பண்ணதான் சூரியன் பண்றாப்புல. இதுதான் படம் நல்லது. படம் அருமையா இருக்கு, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நான் சொல்றேன், படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குண்ணா, படம் நல்லா இருக்கு.
நல்லா கதை எப்படி இருக்கு? ஒண்ணுக்கு டூக்கு எப்படி வித்தியாசம்?
ஒன்று வந்து கதை வந்து அரசியலில் பேசுது, இதில் வந்து வெற்றிமாறனோட எழுத்து பேசியிருக்கணும். நல்லா இருக்கு.
மற்ற வரைக்கும் உங்களுடைய
நல்லா தானே இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. படம்
இது ஒண்ணுக்கு டூக்கு எப்படி, அது எப்படி கதை போகுது, இது எப்படி கதை போகுது, நீங்க உங்களுடைய கண் பார்வைக்கு
இல்லை, அது இது ஒரு சேமாக தான் வருது. அதுக்கு ஏழை எளிய மக்கள் வந்து மாற்றத்துக்கான ஒரு கருத்து தான், வேற ஒன்றும் இல்லை.
எப்படி இப்போ பார்க்கலாமா? ஃபேமிலியோட
பார்க்கலாம், நான் ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்ல கருத்து தான்.
கதை நல்லா போகுதா? இல்லை மியூசிக் எப்படி, மியூசிக் பிஜிஎம் இதில் எப்படி விஜய் சேதுபதியோட டிராவல் அதிகமாக இருக்கா, சூரிய எப்படி நல்லா பண்ணியிருக்காரு?
இல்லை மியூசிக்கு பிஜிஎம்லாம் இல்லை, மியூசிக்கு இல்லைண்ணா, மியூசிக்கு பிஜிஎம்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணா. படம் வந்து நல்லா இருக்கு. ஒரு இல்லை இல்லை அரசியல்லாம் இல்லை, ஒரு ஏழை எளிய மக்களோட ஒரு அடித்தட்ட மக்களோட ஒரு கருத்து தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அரசியல் பேசுது அப்படின்றாங்க கதை.
ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
பாப்பா படம் பார்த்தியா? படம் பார்த்தியா? ஏன் அழுகுற?
பேசுமா, படம் பார்த்தேன்னு சொல்லு.
பாத்தியா படம் பாத்தியா? படம் பாத்தியா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க, பிடிச்சிருக்குங்க.
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு, அரசியல் கருத்தா இருக்கு, மக்களுக்கு தேவையான கருத்து அதிகமா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி மியூசிக்லாம் எப்படி நல்லா பண்ணியிருக்காப்லையா?
ஓகே, மியூசிக் நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு.
ஒண்ணுக்கும் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஃபர்ஸ்ட்டுக்கும் ரெண்டுக்கும் எப்படின்னா, இப்ப நடந்த அரசியலுக்கு முன்னாடி எப்படிலாம் அந்த நடந்தது அப்படின்னு இருக்கும், அது எதுக்காக நடந்ததுன்னு பார்ட் 2ல இருக்கு, அவ்வளவுதான்.
இது எப்படி விஜய் சேதுபதியோட டிராவல்லாம் அதிகமாக இருக்குன்றாங்க
நம்ம டிராவல் அதிகமா இருக்கு, அவரு தான் கதையை கொண்டு போறதே அவரு தான்.
கதை.
நல்லா இருக்கு, நல்லா thank you.
படம் நல்லா தான் ப்ரோ இருக்கு.
இப்போ ஒன்றுக்கும் டூக்கும் என்ன வித்தியாசம்? அது எப்படி போகுது, இது எப்படி போகுது? நீங்கள் பார்த்த வரைக்கும்
எல்லாமே பயங்கரமா இருக்கு. லாஸ்ட்ல ஆனா ஒரு மொட்டையா முடியிற மாதிரி இருக்கு. அப்படி
உங்களுடைய
உங்களோட இது அந்த ட்ரக்கு இடிச்சு தள்ளி இருக்கலாம், அந்த போலீஸை சாவடிச்சிருக்கலாம், அது மட்டும் தான் ப்ரோ.
விஜய் சேதுபதி செத்துருவார்.
இறந்துட்டாரு அவரு. ஆமா இறந்துட்டாரு. சூரி தான் லாஸ்ட்ல உதவி பண்ணுவாரு. அப்ப அந்த ட்ரக்கு கீழே வீழ்ந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுது, அவ்வளவுதான் bro.
நான் இன்னும் படத்தை பார்க்கல.